அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. இன்னைக்கு நம்ம ஒன் கிராம் கோல்டுல கேரளா செட்டு ஒரு சூப்பரான செட்டு காட்டுறோம் உறவுகளே. இது ரொம்ப பழைய டிசைன் தான், நானே ஒத்துக்கிறேன். ஆனா ரொம்பவும் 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 ட்ரெடிஷ்னலான ஒரிஜினல் கோல்டு ஃபினிஷிங் உள்ள இந்த டிசைன். நிறைய உறவுகள் கேரளா, கன்னியாகுமரி, நாகர்கோயில் உறவுகள் எல்லாம் தான் பொண்ணுக்கு ஒரிஜினல்ல இந்த செட்டை தான் ஒரு அஞ்சு பவுனு பத்து பவுன் செஞ்சு அனுப்பியிருப்பாங்க. ஆத்திர அவசரத்துக்கு இந்த செட்டு படிக்க போயிருக்கும். கவலைப்படாதீங்க. அதே மாதிரி அதே மாதிரி ஃபாஸ்ட் மூவிங் ட்ரெடிஷ்னல் மாடல் இந்த கேரளா செட்டு நம்ம கிட்ட இப்ப அவைலபிளா வந்திருக்கு. நூறு செட் இப்ப அவைலபிளா இருக்கு உறவுகளே. ஒன் கிராம் கோல்டு செட்டு பாக்கறதுக்கு அசல் nine one six gold finishing இருக்கும். ஒரு வருஷத்துக்கு கலர் கேரண்டியே கொடுக்குறோம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த செட்டு எங்களுக்கு வேண்டாங்கன்னு சொல்லி நீங்க எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம். பாதி விலைக்கு பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். இதை நீங்க நாலு துண்டா கட் பண்ணி கொடுத்தாலும் நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். இந்தியா முழுவதுமே நாங்க இலவச டெலிவரி பண்ணி கொடுக்குறோம் உறவுகளே. யாருக்கெல்லாம் இந்த கேரளா கேரளா ஃபுல் செட்டு வேணுமோ, ஆறா நெக்லஸ் கம்மலோட இந்த கேரளா செட்டு வேணுமோ உடனே எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்தியா முழுக்க இலவச delivery. Singapore, Malaysia, Ilangai, Dubai, France எல்லா நாடுகளுக்கும் அனுப்பிட்டு இருக்கோம். வெளிநாடுகளுக்கும் அனுப்பிட்டு இருக்கோம். நீங்க தாராளமா ஆர்டர் கொடுங்க. நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷனை புடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க நம்ம கடைக்கு. ஒன் கிராம் ஜுவல்ஸுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். நேரடியா வந்தீங்கன்னா அள்ளிட்டு போகலாம். நம்ம கிட்ட ஆறா நெக்லஸ், வளையல், கொலுசு, மோதிரம், செயின்னு எல்லாமே ஒன் கிராம் கோல்டுல வச்சிருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க உறவுகளே. வாங்க, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.